அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் குடிசெய்யல் வகை, kural எண் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து. குற்றமிலனாய் குடிசெய்து வாழ்வானை சுற்றமாகச் சுற்றும் உலகு. ஒருவன் குற்றமற்றவனாக இருக்கிறான். அவன் தன் குடி மேம்படுவதற்காக தொடர்ந்து, குடினா இந்த குடி இல்லை, குடும்பம் மேம்படுவதற்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருக்கிறான். அப்படிப்பட்டவனை இந்த உலக மக்கள் அனைவரும் தன் சொந்தக்காரர்களாக கருதுவார்கள், அவனை சுற்றி வருவார்கள். When a flawless person lives for the upliftment of the community, people in the whole world will circle him as their relative. இதற்கு என்னுடைய துடிப்பா, குற்றமற்றவன் குமுகாயம் முன்னேற வாழ்பவன் உலகத்தார் சொந்தமாக ஆவான். குற்றமற்றவன் குமுகாயம் முன்னேற வாழ்பவன் உலகத்தார் சொந்தமாக ஆவான். குமுகாயம்னா என்னங்க? சமுதாயம்ங்கிறது தமிழ் சொல் இல்ல, அது வடமொழி சொல். அதற்கான தமிழ் சொல் தான் குமுகாயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி அந்த சமுதாயம் முன்னேற வேண்டும், தன் குடும்பம் முன்னேற வேண்டும், இனம் முன்னேற வேண்டும், நாடு முன்னேற வேண்டும் என்று ஒருவன் தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருக்கிறான். ஆனா பண்றது போனா அக்கிரமமா பண்றான். பிக் பாக்கெட் அடிக்கிறான், கொள்ளையடிக்கிறான், கொலை பண்றான், கற்பழிப்பு செய்யறான், பிறன் பொருளை புடுங்குறான், பிறன் மனையை எழுதி வாங்கிக்கிறான், மிரட்டி வாங்கிக்கிறான், எல்லாம் பண்றான். ஆனா தன்னுடைய சமுதாயம் முன்னேறுவதற்காக உழைக்கிறான் அப்படின்னா அவனை இந்த உலகம் ஒருபோதும் சொந்தமாக சுற்றமாக கொள்ளாது. மாறாக இது எதுவுமே பண்ணாம அப்பழுக்கற்ற மனிதனாக இருக்கிறான். அவன் இந்த சமுதாயம் முன்னேறுவதற்காக பல வகையில் உதவி செய்கிறான். அப்பொழுது அவனை இந்த உலகம் சொந்தமாக கொள்ளும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கொண்டாடும் அப்படின்னு ஐயன் சொல்றார். மகாத்மா காந்தியடிகள் எடுத்துங்க. அவர் வந்து இந்த சமுதாயம், இந்திய சமுதாயம், மக்கள் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து உழைத்தார். ஆனால் அவர் குற்றமற்றவராகவும் இருந்தார். மார்டின் லூதர் கிங் அமெரிக்காவுக்காக உழைத்தார், நீக்ரோக்களுக்காக உழைத்தார். நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்க கருப்பின மக்களுக்காக உழைத்தார். அன்னை தெரசா தொழு நோயாளிகளுக்காக உழைத்தார். இவங்க எல்லாமே தங்களுடைய முயற்சியில் ஒருபோதும் தளராமல் உழைத்தார்கள். அதை விட முக்கியம், அவர்களெல்லாம் குற்றமற்றவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் இப்படிப்பட்ட மக்களை இந்த உலகத்தார் எல்லோருமே தன்னுடைய சொந்தமாக நினைக்கிறாங்க. மகாத்மா காந்தியை வெறுக்கிறவங்க நம்ம நாட்டுல சில பேர் இருக்கலாம், ஆனா உலகத்தில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அன்னை தெரசாவை வெறுக்கிறவங்க வேறு மதத்தைச் சேர்ந்த சிலர் இருக்கலாம், ஆனா உலகத்தார் எல்லாத்துக்குமே அன்னை தெரசாவை பிடிச்சிருக்குங்க. நெல்சன் மண்டேலாவை பத்தி பல்வேறு கருத்துக்கள் தென்னாப்பிரிக்கால இருக்கலாம், ஆனா உலக மக்கள் எல்லாத்துக்குமே நெல்சன் மண்டேலாவை பிடிச்சிருக்குங்க. மார்ட்டின் லூதர் கிங்க எதிரான கருத்துக்கள் அமெரிக்கால கூட இருக்கலாம். ஆனா உலக மக்கள் எல்லாருமே அவரை தன் சொந்தமாக கொண்டிருக்கிறார்கள். ஏன் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு போய் அமெரிக்க நாட்டில் போய் உரையாற்றினாரே, கர்ஜித்தாரே சுவாமி விவேகானந்தர். அவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அந்த பணியை எடுத்து தாங்க அந்த சாரதா வித்யாலயா வந்திருக்கு, ராமகிருஷ்ணர் மடம் வந்திருக்கு. அந்த பணியை மேம்படுத்துவதற்காக அவர் ஓயாமல் உழைத்தார் அல்லவா? இன்று அவருக்கு உலகம் பூரா சொந்தம் அந்த மடத்துக்கு இருக்குது அல்லவா, அந்த அமைப்புக்கு இருக்குல்லவா? அதற்கு காரணம் அவர்கள் குற்றமற்றவர்களாகவும் இருந்தார்கள், சமுதாயத்துக்காகவும் உழைத்தார்கள். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இல்லாம இருந்தாலும் அவர்களை இந்த உலகம் சொந்தமாக கொள்ளாது. ஒருவர் சமுதாயத்துக்கு உழைக்கிறதே இல்லை, ஆனா குற்றமே கிடையாது, ரொம்ப நேர்மையா இருக்காரு, அவரை போய் இந்த உலகம் ஏதாவது கொண்டாடுமா? ஒருத்தர் குற்றமற்ற குற்றம் நிறைய வச்சிருக்காரு, ஆனா சமுதாயத்துக்காக உழைக்கிறார், அவரை போய் இந்த உலகம் கொண்டாடுமா? ஒருவர் குற்றமும் இல்லாமல் சமுதாயம் முன்னேறவும் தன் இனம் முன்னேறவும் தன் குடும்பம் முன்னேறவும் உழைக்கிறார் அல்லவா, அவரைத்தான் அந்த குடும்பம் மட்டும், அந்த இனம் மட்டும், அந்த நாடு மட்டும் சொந்தம் என்று எண்ணாது, இந்த உலக மக்கள் அனைவருமே சொந்தம் என்று எண்ணுவார்கள் அப்படின்னு ஐயன் ஒரு அற்புதமான குறளை சொல்லியிருக்கார். என்ன குறளுங்க? குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமாக சுற்றும் உலகு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின திருவிழா, சேலம், கள்ளக்குறிச்சி, நல்லூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.